Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கும் மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருக்க போது இந்த வைகாசி மாதம்? கிட்டத்தட்ட 4 பிரம்மாண்ட கிரகங்களுடைய பெயர்ச்சி மே மாதம் 15ஆம் தேதி சொல்லக்கூடிய இந்த வைகாசி மாதத்திலிருந்து வைகாசி 1ஆம் தேதியே குரு வந்து வீட்டுக்குள் என்ட்ரி ஆயாச்சு. குருவை அழகாக வரவேற்று விட்டாச்சு. இல்லை, குரு பெயர்ச்சி இந்த உங்கள் வீட்டில் தான் உட்காந்து உலகத்திற்கே லைட் கொடுக்க போறாரு குரு. எப்படி இருக்க போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னா, இந்த தடவை தலைக்கு மேலே குரு உட்காந்து 1, 5, 7, 9ஆம் இடங்களை இயக்க போகிறார். கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும்னு நீங்க அடம் பிடிக்கக்கூடிய காலகட்டம். இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூஸ்வலி நம்மளுக்கு தோணும், ஆனால் வந்து பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ற மாதிரி ஒரு இந்த தடவை இல்லை இல்லை நான் இப்போ ஜெயிக்காட்டி எப்பயும் ஜெயிக்க மாட்டேன், ஜெயிச்சே தீரணும், நான் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தே தீரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இந்த உடும்பு புடியா பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான உடும்பு புடியா சில விஷயங்களை பிடிச்சி உங்க வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான வழிகளை இந்த வைகாசி மாதம் நீங்கள் மேற்கொள்ள போகிறீர்கள். பயணங்கள் மூலமாக அனுகூலம் கிடைக்க போகிறது. குரு பார்க்குற இந்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 5, 7ஆம் இடங்கள்லாம் வலுப்பெற போறனால நிறைய சமூகத்தோடு தொடர்பு படுத்திக்க போறீங்க. பார்ட்னர்ஷிப் மூலமாக தொழில் விருத்தி அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகிறது. இது வரைக்கும் இல்லாம புதிய விஸ்வரூபம் எடுக்க போறாங்க மிதுன ராசிக்காரர்கள். எப்பயுமே உபஜயஸ்தானங்கள்ல வந்து குரு அமரும் போது வலு அதிகமாக இருக்கும்னு சொல்லும்போது இந்த தடவை மிதுனத்தில் அமரக்கூடிய இந்த குரு அப்படியே நேரா தனுசுவையும் பார்ப்பார். அது அப்படியே உங்களுக்கு 7ஆம் இடம் நிறைய நல்ல காரியங்கள்லாம் நடக்க போகுதுங்க. தடைப்பட்ட காரியம் அனைத்தும் நிவர்த்தியாக போகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு பயந்துகிட்டே இருந்தீங்களா இது வரைக்கும், இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமா, அந்த பயம்லாம் இல்லாம ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. சிந்தனை மேல உங்க போகிறது. அந்த சிந்தனை வந்து நேர்மறையான சிந்தனையா இருக்க போகுது. அப்படியா இப்படியா இல்லாம இதை தான் பண்ணணும், இதை தான் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும். யூஸ்வலி நான் எடுக்கும்போது சொன்னேன், மதிநுட்பம் பொருந்திய மிதுனராசி. மிதுனராசிக்காரங்க மாதிரி பிளான் போடுறதுக்கு ஒருத்தவங்க பிறந்துதான் வரணும். நிறைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கவங்க, நிறைய ஹச்ஆர்ல இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா மிதுனராசியை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் எல்லாமே யார் மூளையை வந்து தன்னுடைய முதலீடா போட்டு வேலை செய்வாங்களா மிதுனராசிக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த தடவை உங்களுடைய மூளைத்திறன் அதிகரிக்க போகிறது. ஏன்னா குரு அப்படின்ற முழுமையான சுபத்திரம் வந்து உள்ள உட்கார்ந்துருக்கும் போது பயங்கரமா இயக்குவார், சுபத்தன்மையா இயக்குவார். எப்படியெல்லாம் பண்ணணும், எப்படியெல்லாம் ஜெயிக்கணும், எப்படியெல்லாம் பார்க்கணும், எப்படியெல்லாம் பொழைக்கணும்.
நான் சமுதாயத்தில் என்னை எப்படி நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரியான தன்மைக்குள் போக போறீங்க. யாரெல்லாம் உங்களை அசிங்கப்படுத்துனாங்களோ அவங்க முன்னாடி எந்திரிச்சு நிற்கிறதுக்கான காலகட்டம் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா மிதுன ராசிக்கு என்னதான் ராசி பலன் சொன்னாலும் இந்த 12ஆம் இடத்தில் குரு இருந்து கொஞ்சம் நிறைய விரயங்களை, நிறைய ஹெல்த் ரீதியான பிரச்சனைலாம் கொடுத்துட்டே இருந்தாரு. இப்போ அப்படியே தலைக்கு மேலே வந்து உட்காந்துருக்காரு. என்ன பண்ண போறாரு அப்படின்னா கொஞ்சம் உண்மையை தானே சொல்லணும், லைட்டா மன உளைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அதனால ஒண்ணுமே இல்லை. நான் திரும்பவும் சொல்றேன், கிரகங்களுக்கு எப்பயுமே ரெண்டு விதமான சைடு இருக்கும். ஒன்று நல்லவன், ஒன்று ரொம்ப நல்லவன். நம்ம ரொம்ப நல்லவனை இயக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அப்படியே உட்காந்துக்க வேண்டியதான். நம்ம நல்லவனை இயக்கும். அதனால கொஞ்சம் மன உளைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்தில் இல்லை இல்லை நான் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி நீங்க இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆள் ஆக்டிவேட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக இயங்க போகுது. ஏன்னா மூன்றாம் இடத்தில் கேது வரும்போது ட்ரை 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 அகைன் பண்ற மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணி விட்டுருவார். ஒரு பேங்க்குக்கு போனேன் அடுத்து வான்றாங்க, இன்னொரு இடத்துக்கு போனேன் அடுத்து வான்றாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்க போகுது. ஆனால் டிலே ஆகி கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதுதான் அப்படின்றத நம்புங்க. எப்பயுமே கொஞ்சம் வந்து அலைய வச்சு ஆர்ப்பரிக்கப்பட்டு கொடுக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆகி கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸை கொடுக்க போகுது. நிறைய பேருக்கு டிராவல் பண்ண போறீங்க. ஒரு விஷயம் என்ன இந்த தடவை சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை கிடைக்க போகிறது. உங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு, உங்க பிள்ளைங்களுக்கு நினைச்ச இடத்துல காலேஜ் கிடைக்கிறது, உங்க பிள்ளைங்களுடைய கல்வித்தரனை பார்த்து அப்படியே பூரிச்சு போறது, உங்க பிள்ளைங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டில வந்து அப்படியே பாக்குறது, என் பிள்ளை எப்படி வயலின் வாசிக்கிறா, என் பிள்ளை கிரிக்கெட் ஆடுறா, என் பிள்ளை எப்படி பண்றா அப்படி பண்றான்னு பிள்ளைகளை பத்திய ஒரு பேச்சு மேல உங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை அப்படின்றதே வந்து ஐந்தாம் இடம்ன்றதே குழந்தைகளை குறிக்கக்கூடிய இடம் தான். அந்த இடத்துல குரு பார்வை கிடைக்கும் போது குழந்தைகளுடைய திறமை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் அபரிவிதமான ஒரு ஆனந்தத்தையும் ஒரு அங்கீகாரத்தையும் உங்களுக்கு கொண்டு, யாரம்மா இவங்க அம்மா, யாரம்மா இவங்க அப்படின்ற மாதிரி உங்க பிள்ளைகள் மூலமாக நீங்கள் அடையாளப்படுத்தப்பட போகிறீர்கள். இதற்கு தான் நம்ம அப்படியே ஆசைப்பட்டுட்டே இருந்தோம். அப்படிப்பட்ட சூப்பரான நிலை இந்த தடவை இருக்கு. நிறைய நல்லா மிதுன ராசிக்கார குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்ல மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். இந்த ஒரு மாதம் அதுதான் நிகழப்போகிறது. நிறைய டிராவல் பண்ண போறீங்கன்னு சொன்னேன். ஆன்மீக டிராவல் பண்ண போறீங்க. நீங்க தான் இதை பண்ணணும், நீங்க தான் இதை செய்யணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து கேட்க போறாங்க. நிறைய கோவில்களுக்கு கொடை அளிப்பதற்கான நேரம். சும்மா அன்னதானத்துக்கு ஒரு 500 ரூபா எழுதுறது, கோவில் குடமுழுக்குக்கு ஒரு 200 ரூபா எழுதுறது அப்படின்ற மாதிரி நிறைய கோவில்களுக்கு பணம் கொடுத்து அதன் மூலமாக ஒரு பயங்கரமான இறை அருளை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த மே மாதம் 14 தேதியிலிருந்து, எனக்கு தெரிஞ்சு மே மாசமே ஆரம்பிச்சிடும், இருந்தாலும் எஸ்பெஷலி மே 14ஆம் தேதியிலிருந்து ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் நிகழவிருக்கிறது. இறையருள் மூலமாக உங்களுடைய இயக்கங்கள் வேற மாதிரி மாறுபட போகிறது. நிறைய வந்து பணத்தை கலைஞ்சிட்டே இருந்தீங்கல்ல, பணம் டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே கண்ணு பார்த்து நிறைய போறீங்க. குருனா பணக்காரங்க. என்னதான் வந்து அப்படி இப்படி ஓடிட்டே இருந்தாலும் பணத்தை பார்க்கறது, பணத்தின் மூலமாக ஒரு ஆதாயம் அடைதல், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த இருபடி நிலை எல்லாம் மாறுதல் எல்லாமே நடக்க போகுது. ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காருன்ற போது கொஞ்சம் சுப விரயம் அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனா சுப விரயம் அதிகரிக்கிறதுக்கு பணம் இருக்கணும்ல, அந்த பணத்தை குரு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். 10ல் சனி இருக்கிறனால நிறைய பேருக்கு உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருந்தது அப்படின்னா தொழிலில் முன்னேற்றம் கிடைக்க போகுது. அப்படி இல்லாட்டி தொழிலில் ஒரு முடக்க நிலை. என்ன மேடம் எல்லாருக்கும் நல்லா சொல்றீங்கன்னா எனக்கு என்ன ஆசையா? மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் திரும்பவும் சொன்ன மாதிரி 10ஆம் இடத்தில் சனி வந்து உங்க அக்கௌண்ட்ஸ் ஆயிட்டா பார்க்க ரெடி ஆயிட்டாரு. உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் என்ன சொல்லுதோ அதன்படி தொழிலில் விருத்தியோ இல்லை தொழிலில் ஒரு முடக்கமோ நிகழ்வதற்கான வாய்ப்பு. ஆனா யாரெல்லாம் தொழில் அப்படின்ற இடத்துல ஒரு தேக்க நிலையில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் ஜூன் மாதம் 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் மிகச்சிறந்த மாற்றம் நிகழப்போகிறது. வேலையை விட்டுட்டேன், இல்லை வேலையை விட்டு அனுப்பிடுவாங்களா நான் யோசிச்சுட்டு இருக்கேன், இல்லை வேலை போற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு மேல் மிகச்சிறந்த வேலை வாய்ப்பு, நீங்க எதிர்பாராத இடத்துல இருந்து வேலை கிடைப்பதற்கான முகாந்திரங்கள் எல்லாம் தெரிய போகுது. கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் இருக்கு. ஒன்னா நீங்க போக போறீங்க, இல்ல அது உங்களை தேடி வரப்போகுது. இதுதான் ஒன்னா நீங்க வந்து வேற ஊருக்கு மாத்தி கொடுங்கன்னு கேட்க போறீங்க, இல்ல அதுவா உங்களுக்கு வேற ஊருக்கு மாத்தி வர்றதுக்கான வாய்ப்பு. எப்படியோ நீங்க இடம் பெயர்தல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போகிறது. அதனால இடம் விட்டு இடம் பெயர்தல், இடம் விட்டு அது எஸ்பெஷலி இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு ஃபாரினுக்கு போறது, நிறைய பேருக்கு வெளி மாநிலங்களுக்கு போறது, வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகிறது. படிக்கிற குழந்தையாக இருந்தால் நீங்க வந்து ஒரு ஃபாரின்ல போய் படிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான விசாலாம் வராம வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜூன் மாசம் அதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு கண்டிப்பாக தெரிய போகிறது. நீங்க அப்படியே ஒரு 7 வயதிலிருந்து ஒரு 20 வயதுக்குள் இருக்கக்கூடிய மிதுன ராசி குழந்தைகளாக இருந்த, எனக்கெல்லாம் அது குழந்தை தான், குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை உங்களை தனித்திறமை மேலோங்க போகிறது. 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடமே புகழ் கீர்த்தியை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு பார்வை கிடைக்கும் போது அப்படியே நீங்க லீடரா இருக்க போறீங்க. சும்மா நீங்க வந்து வெயில்ல போய் கிரிக்கெட் விளையாண்டாலும் மேன் ஆஃப் the match உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. ஓகே, அந்த அளவுக்கு சந்தோஷமா குஜாலா இருக்க போறீங்க குழந்தைகள் எல்லாமே. நீங்கள் ஒரு 20 வயதிலிருந்து ஒரு 35 வயதுக்குள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் காதல் இனிக்க போகிறது. அநேகமா ரெட்டை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு, ரெண்டாம் குழந்தைக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. குழந்தை பேரு அப்படின்றது 100 விழுக்காடு இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட். இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதே உதயம் அப்படின்னு தான் சொல்லணும். வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பிளஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு. ஒருவேளை வேலையே எனக்கு போற மாதிரி சூழல் தான் இருக்கு அப்படின்னாலும் கவலையப்படாதீங்க. வரக்கூடிய வேலை இதை விட ஒரு அதி உற்பதமான உங்களுடைய திறமை மேலோங்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். நிறைய மிதுனராசிக்கார பெண்கள் இந்த தடவை தொழில் தொடங்க போகிறீர்கள்னா குருவே கொஞ்சம் நிறைய பெண் தன்மைக்குரிய, 12ஆம் வீடே பெண் வீடு தான். நிறைய மிதுனராசி பெண்கள் எழுதி வச்சுக்கோங்க, இந்த தடவை நீங்க ஒரு சொந்த தொழில் முனைவோராக ஆக போகிறீர்கள். இல்ல உங்க பேர்ல உங்க வீட்டுக்கார் பிசினஸ் பண்ணி அதுல சக்சஸ் பண்ண போறாரு. திடீர்னு வேலை பார்த்துட்டு இருந்தேன், வேலையை விட்டு தொழில் தொடங்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். கண்டிப்பாக எந்த யோசனையும் இல்லாமல் ஆரம்பிச்சு விடுங்க.
அது உங்களுக்கு அதி உற்பதமான பலனை கொண்டு வந்து சேர்க்கும். 7ஆம் இடம் ஒழுக்கும் போது என்ன, சொசைட்டில எப்படியும் நம்ம வந்து போய் தான் ஆகணும். அதற்கு இந்த வியாபாரம் அப்படின்றது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதன் மூலமாக நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். 9ஆம் இடம் இயங்குகிறது. பூர்வ புண்ணியம் ரொம்ப சூப்பரா இருக்கு. அதனால நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ நினைச்சது நினைச்சபடியே நடப்பதற்கான வாய்ப்பு mithunarasi பெண்களுக்கு கிட்டத்தட்ட 85ல இருந்து 95 விழுக்காடு இருக்கு. அப்ப ஆம்பளைங்களாம் நடக்காதான்னு கேட்காதீங்க, உங்களுக்கும் இருக்கு. ஆனா எஸ்பெஷலி mithunarasi பெண்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. யாரெல்லாம் வந்து மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த மருத்துவம் கிடைக்க போகிறது. ஆனா கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜியில மட்டும் கவனமா இருங்க. நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜி வருது, ரேஷஸ் வர்றது, தேவையில்லாம ஒரு எதையோ ஒன்று சாப்பிட்டு எதையோ ஒரு அலர்ஜி ஆறுது, அப்படியே ரெட் கலர்ல அப்படியே உடம்புல வர்றது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்பு எல்லா வயதினருக்குமே இருக்கு. அதனால கொஞ்சம் mithunarasiக்காரர்கள் ஸ்கின் ப்ராப்ளத்தை பார்த்துக்கோங்க. தேவையில்லாம சோப்பெல்லாம் மாற்றி போட்டு அதுல வந்து கொஞ்சம் டாக்டர் ஃபீஸ்லாம் கட்டுற மாதிரி வச்சுக்காதீங்க. பார்த்து எந்த ஒரு பொருளையும் உபயோகம் செய்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க ஒரு 40 வயதிலிருந்து ஒரு 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய mithunarasi ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை உங்களுக்கு தான் ஜாக்பாட். வேற லெவல்ல இயங்க போகிறது. காரிய வெற்றி கிடைக்க போகிறது. கடல் தாண்டிய பயணம் கிடைக்க போகிறது. நிறைய வருமானம் வரப்போகிறது. பார்ட்னர்ஷிப் மூலமா தொழில் விருத்தி கிடைக்க போகிறது. நண்பர்கள் மூலமாக ஒரு இனம் புரியாத சந்தோஷம் கிடைக்க போகிறது. இத்தனை நாள் வரைக்கும் நீங்க கண்ட கனவுகளுக்கான சரியான வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. கனவு கண்டுகிட்டே இருக்கே, நிறைவேற்றவே இல்லைன்னு உள்ளுக்குள்ள நமக்குன்னு சில ஆசைகள்லாம் இருக்கும், வெளிலலாம் சொல்ல மாட்டோம். ஆனா இந்த தடவை அந்த ஆசைகள் அனைத்தும் கண் முன்னாடி நிறைவேறுவதை நீங்க பார்க்க போறீங்க. ஸோ 40 வயதிலிருந்து 60 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய mithunarasiக்காரர்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றம் தரக்கூடிய காலகட்டம், மிகச்சிறந்த மாற்றம் தரக்கூடிய காலகட்டம். இதுதான் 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 நான் இத்தனை வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இதுக்குதான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ஒரு சமூக அந்தஸ்து கிடைக்க போகிறது. நிறைய அவங்களுடைய ஸ்பௌஸோட ஒரு இணக்க நிலை கிடைக்க போகிறது. இது வரைக்கும் நீங்க ஒரு இடத்துல உங்க ஸ்பௌஸோட இடத்துல இருந்தீங்கன்னா அதெல்லாம் மாறி ஒரு நல்ல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கும் போது வேற என்ன வேணும்? ஊடெல்லாம் தீர்ந்து கூடல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக 40 வயதிலிருந்து 60 வயதானாலுமே அது நிகழப்போகிறது. 60 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய உடல்நிலையை கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுங்கள். 60 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய mithunarasiக்காரர்களுக்கு பேரன் பேத்திகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கப் போகிறது. திடீர்னு வந்து உங்க பிள்ளை உங்க பாப்பேன், உங்க மருமக உங்களை பாக்குறது, உங்க பொண்ணு வந்து உங்களை பாக்குறது அப்படின்ற மாதிரி பிள்ளைகள் மூலமாக ஒரு சந்தோஷம், பிள்ளைகள் மூலமாக ஒரு ஆனந்தம், பிள்ளைகள் மூலமாக ஒரு கொண்டாட்டம், அதன் மூலமாக ஒரு திருப்தி, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு வந்து குழந்தைங்க கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நல்ல செய்திகள் கேட்டது, குடும்பத்தில் நல்ல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே 55 வயசுல இருந்து 60 வயசை தாண்டி mithunarasiக்காரர்களுக்கு நிறைவேற போகுது. ஸோ கூட்டு கழிச்சு பார்த்தா இந்த தடவை அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்க போகிறது, காரிய வெற்றி கிடைக்க போகிறது. வேலை அப்படின்ற இடத்துல மட்டும் இணக்கமான ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே மாறப்போறது. இல்லை இடையூறான சூழல் இருந்ததுன்னா ஜூன் மாசம் 13ஆம் தேதி வரைக்கும் அது அப்படியே கொஞ்சம் நீடிக்க போகிறது. அதுக்கப்புறம் மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. திடீர்னு ஒன்றும் சொல்லாம டக்குன்னு ஒரு தொழில் முனைவோராக நீங்கள் மாறப்போகிறீர்கள். அதற்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா ஒரே ஒரு நிமிஷம், இதுதான் முக்கியம், இது எப்படி சொல்றது. ஓகே, இந்த தடவை மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பாம்பு பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பாம்பு, ஆமா, நம்ம தான் ஸ்னேக் பாபாச்சியில். இந்த தடவை நிறைய மிதுன ராசிக்காரங்க ஒன்றா தூக்கத்தில் பாம்பு பார்க்கறது, கனவுல பாம்பு பார்க்கறது, இல்லை ரோட்ல போகும்போது பார்க்கறது, மொபைலை திறந்தோடனே அப்படியே கோபுரம் அவங்கள தான் பார்ப்பேன், நடம் பிடிச்சி அப்படியே எட்டி பார்க்கறது, இந்த மாதிரி பாம்பு படம் எடுப்பது, பாம்பு ஊர்ந்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இயல்பாகவே ஒன்று சொல்லுவாங்க, பாம்பு படம் எடுத்து கொத்தனை மரம்லாம் பார்த்தோன்னா உங்ககிட்ட இருக்க நெகட்டிவ்லாம் போக போகுது அப்படின்னு. இப்போ நீங்கள் நிறைய பாம்பு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உங்ககிட்ட இருக்கக்கூடிய மனசஞ்சலங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆக போகுது. பிரபஞ்சம் இதன் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு செய்தியை சொல்லுது. ராகு பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்காரு, அது மட்டும் உண்மை. அதனால வந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளி மாநிலம் சார்ந்த, வெளிநாடு சார்ந்த, அதன் மூலமா வரக்கூடிய பணம், அதன் மூலமா வரக்கூடிய ஒரு தொழில் அப்படின்றது கண்டிப்பாக நிகழ காத்திருக்கிறது. அதற்கு இந்த ராகு உங்களுக்கு கை கொடுக்க போறார். அதற்கான ஒரு குறியீடாக உங்களுக்கு பாம்பு தென்பட போகிறது. பாம்பு தென்பட்டா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நிறைய பாம்பு பார்க்க போறீங்க, அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு பொருள் ஆதாயம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கிறது. பார்க்குற நேரத்துல அப்படியே ஒன்னா ஒரு ரோஸ் கலர் இல்லை எல்லோ கலர், லைட்டு பிங்க், இல்லை உங்க பக்கத்துல இருக்கவங்க ஏதாவது கிரீன் கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு அமர்ந்திருக்கிற மாதிரியான நேரம், இல்லை நீங்களே இந்த மாதிரியான உடைகள் உடுத்திருக்கக்கூடிய நேரம்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சக்சஸ் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். பிரபஞ்சம் உங்களை இதை சொல்லிக் கொண்டிருக்குன்னு அர்த்தம். மிதுனராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. முடியும்னா புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு தடவை பார்த்து அப்பா நாராயணா என்னை பார்த்துக்கன்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணிட்டு வரக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் மேன்மையின் மகத்துவத்தை உணரப் போகிறீர்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்ற பாதை இனிதே காத்திருக்கிறது.